வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்று வந்து நம்ம ஹோம் லோன் வாங்கியிருப்போம், அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஸ் வந்து ஹோம் லோன் வாங்கியிருப்பாங்க. அவங்க மோஸ்ட்லி சொல்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா, நான் மாதம் தவறாமல் டியூ கரெக்டாக கட்டிடுறேன், நான் அஞ்சு வருஷமாக கட்டிட்டேன், பத்து வருஷமாக கட்டிட்டேன், ஆனால் இன்னும் எனக்கு அசல் கழியவே இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு ஷோவே விஜய் டிவியில் போய் நடத்துனாங்க. ஸோ இது எல்லாத்துக்கான பதில் பார்த்தா எல்லாருக்கும் தெளிவாக இருக்கான்னு பார்த்தா இன்னும் யாருக்குமே இன்னும் அதுக்கான தெளிவான பதில் எதுவுமே இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அதை எப்படி பன்னெண்டு டு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே அடைக்கலாம். அது போக நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா கடைசியாக நீங்கள் இருபத்தஞ்சி வருஷமும் கட்டி முடிக்கையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க வட்டியெல்லாம் சேர்த்து. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இதில் உள்ளபடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சேவ் ஆகும். இதனால் பெரிய கணக்கோ மேக்ஸோலாம் இல்லை, ஒரு சின்ன லாஜிக் மட்டும்தான். சரி வாங்க அது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க, மாதம் இஎம்ஐ வந்து ஒரு பத்தாயிரரூபா கட்டுதீங்கன்னா இனிஷியலாக ஃபஸ்ட்டு மாதத்துலேருந்து கட்டும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் கட்டுற பத்தாயிரரூவாயில் ஒம்பதாயிரரூவா வந்து வட்டிக்கு தான் போகும், மீதி ஆயிரரூவா மட்டும்தான் அசல் அடையும். இப்படி கட்டிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அசல் எப்போ குறையுதோ அப்போந்தான் வட்டி குறையும். அந்த அசலை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இந்த விஷயத்தை மேக்ஸிமம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ வந்து உங்களுக்கு பத்தாயிரரூவான்னா அதை கரெக்டாக பத்தாயிரரூவா கட்டிகிட்டே வாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு ஆர்டியோ அல்லது உங்களுக்கு நம்பிக்கையான இடத்துல சீட்டோ போட்டிங்கன்னா அதை மாதம் மாதம் கட்டிட்டு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களால் ஒரு ஒரு லட்ச ரூபா சேமிக்க முடியுது, அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேமிக்க முடியுதுன்னா அந்த ஒரு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் இதை மாதிரி எனக்கு பேங்க் லோன் டியூ கட்டிகிட்ருக்கேன், ஸோ அந்த டியூ வந்து அது நார்மலாக கண்டினியூ பண்ணுறேன், இதை வந்து அசலில் வந்து கழிச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ நீங்கள் கொடுக்க போகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அசல் தான் கழியும், வட்டி எதுவுமே கழியாது. இப்படி கட்டும் போது என்ன ஆகும்னா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மெயினாக அசலில் நீங்கள் கொடுக்க போகிற சப்போஸ் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா அசல் கம்மியாயிரும். ஒரு லட்ச ரூபா அசல் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கோட வட்டி கம்மியாகும். ஸோ இதை எப்படி வருஷம் வருஷம் இதே மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வாங்கியிருக்க ஹோம் லோனை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக அடைக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தஞ்சி ரூபா லட்ச ரூபா வாங்கின ஹோம் லோனை ஐம்பது லட்ச ரூபா கட்டுறதுக்கு பதில் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்ச ரூபா கட்டி உங்களுக்கு பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு யாரும் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேஷன்ஸோ ஹோம் லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை வேறு எதுவும் உங்களுக்கு கமெண்ட்ஸு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் ஃபுல் எக்ஸாம்பிளோட, அது வேணால் மேலே பின் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.